நான் சாதி மதம் அற்றவர் என சான்று பெற்ற முதல் இந்தியர். காரணம் பெரியார் இடித்த மூடச்சுவர். இவர் பேச்சு சனாதான பேயின் மேல் இறங்கும் இடி. தம்பிகளை உசுப்பிவிடும் அண்ணன் அல்ல நீ, தமிழகம் கண்டெடுத்த அண்ணல் நீ. தில்லையம்பதியில் உள்ளே விடாமல் நந்தனை எரித்த அந்தனர் இன்று உனக்கு பூரண கும்பம் எடுத்தனர். ராமருக்கு ஒப்பவில்லை அயோத்தியில் கட்டிய கோவில், அவர் அறிவார் அது அயோக்கியர்கள் கட்டிய கோவில். கொள்கை ஏதுமில்லா சாதி வெறி பிடித்த கிறுக்கு. தேர்தலுக்கு தேர்தல் கூட்டணி மாறும் பச்சோந்தியே அவர்களை பார்த்தால் நானும். தமிழகத்தின் நவீன கோமாளி. இவர் மேடை ஏறி சிரித்தால் அதை கேட்கும் தம்பியெல்லாம் ஏமாளி. இவர் திராவிடத்தை அழிக்க ஆரியம் அனுப்பிய விஷக்குப்பி. தமிழகமே நாளை விரட்டும் முகத்தில் காரி துப்பி. உண்மையில் நாம் ஆரியத்தால் விழுந்தோம், திராவிடத்தால் எழுந்தோம். விழுந்தது சாதியால், எழுந்தது சமூக நீதியால். தூங்கும் புலியை பறை கொண்டெழுப்பினோம், தூய தமிழரை தமிழ் கொண்டெழுப்பினோம். தீங்குறு பகைவரை இவனின்று நீக்குவோம், செந்தமிழ் உணர்ச்சி வேல் கொண்டு தாக்குவோம் என்று முழங்கிய என் பாட்டனின் நாவில் நடம்புரிந்த தமிழன்னையின் பாதம் பணிந்து அவையை வணங்கி தொடங்குகிறேன். முச்சங்கம் வளர்த்த முத்தமிழின் சொந்தக்காரர், கமண்டலம் ஏந்திய அகத்திய சித்தர் போல் கவிதைகள் ஏந்திய அப்துல் காதர், கவிஞர்களின் காட்ஃபாதர், உங்களுக்கு என் அன்பு வணக்கங்கள்.
இனி அடுத்த ஆண்டு ஆங்கில கவியரங்கமே நடத்தி விடலாம் என்று கருதுகிறேன்.
அழைப்பிதழ் படித்தேன். கவிமாமணி தலைமையில் கவிஞர் அருண் பாரதி, கவிஞர் தனிக்கொடி ஜீவா, கவிஞர் தஞ்சை இனியன், வழக்கறிஞர் sneha.
அம்மா அம்மா, அதற்கு ஒரு காரணம் உண்டு.
வழக்காடி பழக்கம் எனக்கு.
நாங்கள் ஒருவேளை எங்கள் கவிதைக்காக கைது செய்து சிறைப்பிடிக்கப்பட்டால் வழக்காடுவதற்காகத்தான் உங்களை வைத்திருக்கிறோம்.
அவசியம் செய்கிறேன் ஐயா. வழக்காடி பழக்கம் எனக்கு, வாழ்த்து கவி பாட சற்று நடுக்கம் எனக்கு. ராஜ வீதியில் தேரோட்ட வலிமையுள்ளோர் வடம் பிடிப்பர், அரியா பிள்ளைகள் நானும் என அடம் பிடிப்பர். காதரையா பிள்ளையாய் கவியரங்கில் இடம் பிடித்தேன். ஆனாலும் நிச்சயம் உமக்கு கிடைக்கும் ஒரு படித்தேன் தமிழ்த்தேன். கவிஞர்களுக்கு என் அன்பு வணக்கம். நான் சாதி மதம் அற்றவர் என சான்று பெற்ற முதல் இந்தியர். காரணம் பெரியார் இடித்த மூடச்சுவர்.
மூடச்சுவர்.
அவர் தடியை ஓங்க தகுதி பெற்றவர் சீரும் கொள்கை சிறுத்தை திருமாதான் அவர். பாபா சாஹிப் அம்பேத்கரின் நகல், ஒடுக்கப்பட்ட மக்களின் இருளகற்றும் அகழ், மூட நம்பிக்கை இரவை விரட்டும் பகல்.
தோழர் திருமாவின் பிறந்த நாள் வாழ்த்து கவியரங்கம். தேன்மதுர தமிழ் கவிகள் உம் செவியதிர வந்திறங்கும். வண்ண பூக்களில் மாலையிடுவது வழக்கம். வாடா தமிழில் கவிமாலை சூடுவது இன்னும் சிறக்கும். இவர் கையில் இருப்பது ஈரோட்டு பெரியாரின் தடி. இவர் பேச்சு சனாதான பேயின் மேல் இறங்கும் இடி. அடங்க மறு, அத்து மீறு, திமிரி எழு, திருப்பி அடி, ஆவேசமாய் குரல் எடுத்தார் அங்கனூர் ராமசாமியின் மைந்தன். அமைப்பாய் திரள்வோம், அரசியல் அதிகாரம் பெறுவோம் என்றார் ஈரோட்டு ராமசாமியின் சீடன். பௌதீக தந்தை தொல்காப்பியர் என்ற ராமசாமி, பகுத்தறிவு தந்தை தொலைநோக்கும் பெரியார் ராமசாமி. இதை திருத்து பேசுது ஒரு வானரம், அதானி அம்பானிக்கு சேவை செய்யும் அவதாரம். அங்கனூர் பெரியம்மா காக்க நினைத்தார் தமிழினத்தை, அறிவாய் பெற்றெடுத்தார் இனம் காக்கும் கருஞ்சிறுத்தை. அது சுமந்து செல்கிறது சாதியை எரிக்கும் நெருப்பை, அழித்துவிடும் சனாதானம் என்னும் வெறுப்பை. தன் தலைமுறை அவருக்கு கொடுக்க வேண்டும் தமிழகம் ஆளும் பொறுப்பை. சாதி வெறியில், சனாதான மத வெறியில் தமிழன் தள்ளாடி நடக்காமல் இருக்க தமிழகமெங்கும் தடியூன்றி நடந்தவர் ஈரோட்டு கிழவன். தரிசாய் கிடந்த தமிழர் நெஞ்சில் சுயமரியாதை விதைத்த பகுத்தறிவு உழவன். சூத்திரன் என்றது ஆரியத்தின் ஆணவ அறிவு, சுயமரியாதை சுடரினால் வந்தது அதற்கு அழிவு. நீ பெரியாரின் தத்துப்பிள்ளை அல்ல, தத்துவ பிள்ளை. மண்ணுக்கு மாண்ட மகாபாரத மனிதர்களுக்கு மத்தியில் மகுடம் வேண்டாம் என மறுத்து சென்ற புத்தனின் சீடன். உன்னை இழிவாய் பேசி அரசியல் செய்பவன் மூடன். தள்ளாத வயதிலும் பகுத்தறிவு போரை தள்ளாதவர். கருத்துக்களோடு சுமந்து திரிந்தார் தன் மூத்திர பையை, அது உடைத்தது சூத்திரன் என்று சொன்ன பார்ப்பனன் கையை. பெரியார் விட்ட இடத்தில் உனது தொடக்கம், இனி உன் கையால் தான் சனாதானத்தின் சவ அடக்கம். அதனால்தான் ஆரியமும் RSS அலறுது பதறுது, ஆடி காற்றில் பறக்கும் பதறது. முன்னேறு என சக மனிதனை முடுக்குவது மானுட தர்மம், முன்னேற விடாமல் முடக்குவது மனு தர்மம். மனு சொன்ன பெண்ணிலையை விளக்கினாய், இழி சொல்லுக்கு அது என குமரினாய், எரித்திடு மனுவை என உருமினாய், அதை எதிர்த்தவர் மூடர் என பொறுமினாய். தம்பிகளை உசுப்பிவிடும் அண்ணன் அல்ல நீ, தம்பிகளை உசுப்பிவிடும் அண்ணன் அல்ல நீ, தமிழகம் கண்டெடுத்த அண்ணல் நீ. சங்கிகளை தூண்டிவிடும் அமித் அல்ல நீ, சங்கிகளை தூண்டிவிடும் அமித்தல்ல நீ, அமைப்பாய் திரளச் செய்யும் ஆசான் நீ. அம்மா கோஷமிடும் அடிமை தலைவன் அல்ல நீ.
திருப்பி சொல்லுங்க.
அம்மா கோஷமிடும் அடிமை தலைவன் அல்ல நீ. அம்பேத்கர் வழிவந்த காவிய தலைவன் நீ. ஒடுக்கப்பட்ட மக்களை ஒருங்கிணைக்கும் அரசியல் ஆசான். இங்கே அறிவுள்ள எவனும் ஒரு நாளும் உன்னை ஏசான்.
Yes sir.
ஆரிய கூத்தாடும் காரியவாதிகளை கருத்தால் ஒடுக்குகிறாய். தொண்டர்களுக்கு சமூக நீதி சமத்துவ வகுப்பெடுக்கிறாய். ஆரியத்தின் வால் பிடித்து அல்ல அல்ல, நூல் பிடித்து பூநூல் பிடித்து சுளுக்கெடுக்கிறாய். சிதம்பரத்தில் சிவனாடியது ஆனந்த தாண்டவம், சிதம்பர திருமா நாடாளுமன்றத்தில் ஆடுவது ருத்ர தாண்டவம். தில்லையம்பதியில் உள்ளே விடாமல் நந்தனை எரித்த அந்தனர், தில்லையம்பதியில் உள்ளே விடாமல் நந்தனை எரித்த அந்தனர் இன்று உனக்கு பூரண கும்பம் எடுத்தனர். சிவனை பாடிய நந்தனை எரித்தனர், சமத்துவம் பாடிய உன்னை தொழுதனர். எரிந்து சாம்பலாகாத நந்தன் நீ, எல்லை சாமியாய் எங்களை காக்கும் மன்னன் நீ. ஒரு பெண்ணை மணந்திருந்தால் நல்ல கணவனாகி இருப்பாய்.
எப்படி?
தாய் மண்ணை மணந்ததால் எங்கள் காவலனானாய். தன்னை சௌக்கிதார் என்று கூறும் போலி காவலர்கள் நடுங்கச் செய்யும் மூடர் கூட்டத்தை முடங்க வைக்கிறது நாடாளுமன்றத்தில் உன் கர்ஜனை.
அதான்
நீரோடும் வாய்க்காலை பார்த்திருக்கிறோம். குருதி ஓடிய வாய்க்கால் அது எங்கள் முள்ளி வாய்க்கால். இனப்போராட்டத்தை ஒடுக்கியது பாசிச நாடுகள். ஈழத்தமிழரின் குருதியில் சிவந்தது இலங்கை காடுகள். காட்டில் புலியின் வாரிசாய் வருமோ சிறுத்தை? காட்டில் புலியின் வாரிசாய் வருமோ சிறுத்தை? தமிழ் நாட்டில் ஈழப்புலியின் வாரிசாய் விடுதலை சிறுத்தை. ராமன் மறைந்திருந்து தாக்கியது இருவரை. பிறர் மனைவியை தொட்டதால் வாலியை, தன் மனைவியை விட்டதால் மோடியை. இல்லறத்தில் இதுவன்றோ பெரும் பிழை, பெய்யுமோ மேல் நோக்கி மழை.
மழை.
ராமருக்கு ஒப்பவில்லை அயோத்தியில் கட்டிய கோவில். அவர் அறிவார் அது அயோக்கியர்கள் கட்டிய கோவில்.
அல்ல, அதனால்தான் அந்த கோவிலே அன்றாடம் அழுது ஒழுகி கொண்டிருக்கிறது.
பாபரின் எலும்புகளை உடைத்து கோயில் கட்டினால் ராமர் ஏற்பாரா? தப்பான தேர்தல் கணக்கு போட்டு விட்டார் பூமர். கோயில் கட்டினால் ஏற்பாரா ராமர்? மதவெறியை தூண்டிவிட்டும் கூடவில்லை வாக்கு. மதவெறியை தூண்டிவிட்டும் கூடவில்லை வாக்கு. பெரும்பான்மை இழந்தும் மாறவில்லை போக்கு. அரசியல் அமைப்பு சட்டமாய் மனு தர்மத்தை மாற்றத் துடிக்கிறாய். தேசபக்தி என்னும் பெயரில் மத துவேஷத்தை வளர்க்கிறாய். இந்து ராஷ்டிரம் RSS கனவு, இந்தியாவில் இனி ஏற்படும் பிளவு. பெரியாரின் தடியோங்கிய திருமா அவளுக்கு ஒரு முடிவுதான் வருமா? செங்கோல் பிடித்து ஆண்ட பரம்பரை என அடித்தொண்டையில் கத்துவார்.
மறுபக்கம் உள்ளொதுக்கீடு வேண்டும் என அரசின் கால் பிடித்து சுற்றுவார். கொள்கை ஏதுமில்லா சாதி வெறி பிடித்த கிறுக்கு. அரசியல் அதிகாரம் ஒன்றே அதன் இலக்கு. தேர்தலுக்கு தேர்தல் கூட்டணி மாறும். பச்சோந்தியே அவர்களை பார்த்தால் நானும். அழுகிய பழம் எரிந்து பானை உடையுமா? அழுகிய பழம் எரிந்து பானை உடையுமா? ஆள பிறந்தவர் தான் எங்கள் திருமா. இன்னொருவர் இருக்கிறார், தமிழகத்தின் நவீன கோமாளி. இவர் மேடை ஏறி சிரித்தால் அதை கேட்கும் தம்பியெல்லாம் ஏமாளி. இந்த நூற்றாண்டின் மகத்தான போராளி பிரபாகரனை ஆமை சமைப்பவராய் அவமதிக்கும் இவரு தமிழகத்தின் RSS பிசிறு. ஒரு நாள் பெரியாரின் பேரன் என்பார், மறுநாள் என் முப்பாட்டன் முருகன் என்பார். திராவிடத்தால் வீழ்ந்தோம் உறவே என்பார். அயலக தமிழரிடம் திரள் நிதி வாங்கி தின்பார். இவர் திராவிடத்தை அழிக்க ஆரியம் அனுப்பிய விஷக்குப்பி. தமிழகமே நாளை விரட்டும் முகத்தில் காரி துப்பி. உண்மையில் நாம் ஆரியத்தால் வீழ்ந்தோம், திராவிடத்தால் எழுந்தோம். விழுந்தது சாதியால், எழுந்தது சமூக நீதியால். முப்புரி நூலால் தடுக்கி விழுந்தோம், ஈரோட்டு தடியால் விழித்து எழுந்தோம். வனவேட்டையில் வகை வகையாய் கொல்லலாம், சிங்கம் புலி யானை என்ன எதையும் வெல்லலாம். ஒருபோதும் இயலாத சிறுத்தை வேட்டை, அது தன் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கும் காட்டை. எதிராளி பம்முவதும் தெரியும், பதுங்குவதும் தெரியும், எத்திசையில் காலடி வரும் என தொலைவிலேயே அறியும். புதரோடு புதராய் மறையும், எதிராளி பிடரியில் அறையும். சிலந்தி வலையில் சிக்குமோ சிறுத்தை? அணையவில்லை பெரியார் ஏற்றிய பகுத்தறிவு தீப்பந்தம். அது இனி தோழர் திருமாவின் கைகளுக்கே சொந்தம். அதிகாரத்தில் இருந்தவரெல்லாம் வரலாற்று குறிப்புகளானார். அதிகாரமற்ற பெரியாரே தமிழகத்தின் வரலாறு ஆனார். பெரியார் மண் என சொல்லுகிறோம் பெருமையோடு, தோழர் திருமாவை வாழும் பெரியார் என சொல்லுவோம் உரிமையோடு. அறிவு சொல்லாண்டு அனுதினமும் அயராது உழைக்கும் நீர் வாழ்க பல்லாண்டு. நன்றி, வணக்கம்.
சாட்டையை நம்பாதீங்க, நாம் தமிழர் கட்சியை கொண்டு போய் முட்டு சந்தில கொண்டு போய் நிறுத்திடுவான், சாட்டை பயலை நம்பாதீங்க, அவன் சரியான மாமா பையனு பல வீடியோக்களில் நான் பேசியிருக்கிறேன், நம்ம சேனலில் நான் பேசியிருக்கேன். அப்படி இருக்கும் பொழுது மீண்டும் மீண்டும் அதை சாட்டை நிரூபித்துக் கொண்டிருக்கிறாரு. சாட்டை மொபைலில் எப்படி அத்தனை பேரோட உரையாடல்களும் சாட்டை மொபைலுக்கு எப்படி வந்துச்சு? இதுல சாட்டை என்ன சொல்றாருனாக்க, அந்த வாய்ஸ் ரெக்கார்டெல்லாம் இவர்கள் நாம் தமிழர் தம்பிகள்லாம் இது வந்து ஏஐ தொழில்நுட்பம்னு சொல்றாங்க.